எதிர்வருகின்ற 18ஆம் தேதி நள்ளிரவு 12 மணியுடன் எல்லா வேட்பாளர்களும் தங்களுடைய தேர்தல் பிரச்சாரங்களை முடிக்க வேண்டும். இதன் காரணமாக எல்லா வேட்பாளர்களும் வெற்றிக்காக துடித்துக் கொண்டிருக்கிறார்கள். இவர்களுடைய மேடை பேச்சுக்களை எல்லாம் பார்க்கின்ற போது இவர்கள் அத்தனை பேரும் வெற்றி பெறுகிறார்கள் என்பது போலத்தான் இருக்கிறது. அனுரவனுடைய ஆக்கள் அனுரவுக்கு 1 கோடி என்கின்ற ஒரு தேர்தல் பிரச்சாரத்தை அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். அனுரவுக்கு 1 கோடி வாக்குகள் கிடைக்கும் என்ற அந்த பிரச்சாரத்தை அவர்கள் எல்லா இடங்களிலும் கொண்டு செல்கிறார்கள். அதே போன்று சஜித்தினுடைய பக்கத்திலிருந்து சஜித் பிரேமதாசவுக்கு 50% மேலான வாக்குகளை அவர் பெறுவார், அவரும் ஜனாதிபதி ஆகுவார் என்கின்ற பிரச்சாரத்தை சஜித்தினுடைய ஆதரவாளர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். இதையும் தாண்டி ரணிலுடைய ஆதரவாளர்கள் நீங்கள் என்னதான் 50% மேலே எடுப்போம் என்று சொன்னாலும் 1 கோடி எடுப்போம் என்று சொன்னாலும் கடைசி நேரத்தில் வாக்குகளை எண்ணுகின்ற போது ரணில் தான் வெற்றி பெறுவார் என்கின்ற அந்த பிரச்சாரத்தை ரணிலுடைய ஆட்கள் செய்து கொண்டு செல்கிறார்கள். இவர்கள் என்னதான் இவ்வாறான ஒரு பிரச்சாரங்களை கொண்டு சென்றாலும் இந்த முறை 1,70,00,000 பேர் வாக்களிக்க தகுதி பெற்றிருக்கின்றனர். 81% அதிகமானவர்கள் தபால் மூல வாக்களிப்பை அளித்துள்ளார்கள் என்று சொல்லப்படுகின்றது. அதே நேரம் எதிர்வரும் 21ஆம் தேதி 80% முதல் 82% வாக்களிப்பார்கள் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இப்படி 80 முதல் 82% வாக்களித்தால் 1,40,00,000 பேர் வாக்களிக்கலாம். இந்த 1,40,00,000 என்ற இந்த கணக்கை பார்க்கின்ற போது ஒரு வேட்பாளர் 50% மேலே எடுக்க வேண்டும் என்றால் ஒரு வேட்பாளர் குறைந்தபட்சம் 70 லட்சம் வாக்குகளை பெற வேண்டிய ஒரு நிலைதான் இருக்கிறது. இதற்குள் 25 தொடக்க 30 வீதமானவர்கள் இன்னும் வாக்களிக்க தீர்மானம் எடுக்காதவர்களாக இருக்கிறார்கள். இவர்களை மிதக்கும் வாக்காளர்கள் என்று சொல்கிறார்கள். எனவே இவ்வாறான ஒரு சூழ்நிலையை தான் இப்போது எல்லா வேட்பாளர்களும் நாங்கள் 1 கோடி எடுப்போம், 50% மேலே எடுப்போம் என்கின்ற பிரச்சாரங்களை கொண்டு செல்கிறார்கள். இந்த கணிப்பீடுகளை வைத்துத்தான் பலர் சொல்கிறார்கள், இந்த முறை ஜனாதிபதி தேர்தலிலே எந்த ஒரு வேட்பாளரும் 50% மேலே எடுக்க மாட்டார்கள் என்று சொல்கிறார்கள். இதனால் தான் எல்லா வேட்பாளர்களும் இப்போது 50% மேலே எடுக்க வேண்டும் என்கின்ற அந்த இலக்கை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். தேர்தல் நெருங்க நெருங்க எல்லா வேட்பாளர்களும் தங்களுடைய வெற்றிக்காக ஓடிக்கொண்டிருக்கின்ற வேளையிலே அண்மையிலே SJB-யினுடைய மக்கள் கூட்டம் என்பது கண்டியிலே நடைபெற்றது. இந்த கூட்டத்தின் போது வசந்த யாப்பா மற்றும் ஹலீம் ஆகிய இருவருக்கும் பேசுவதற்காக நேரம் ஒதுக்கப்பட்டாலும் அவர்களுடைய பெயர் என்பது கடைசி நேரத்தில் அந்த இடத்திலே வெட்டப்பட்டிருக்கிறதாம். அவர்களுக்கு பேசுவதற்கான நேரம் வழங்கப்படவில்லை. குறிப்பிட்டு சொல்ல போனால் அவர்கள் அந்த கூட்டத்தில் பேசவே இல்லை.
ஆனால் லக்ஷ்மண் கிரியல்லவனுடைய மகளுக்கு அந்த மேடையிலே பேச்சு வழங்கப்பட்டிருக்கிறது. பேச்சு மட்டும் வழங்கப்பட்டாலும் பரவாயில்லை, அவருடைய மகளுக்கு சஜித் பிரேமதாசாவினுடைய கதிரைக்கு பக்கத்திலே ஒரு ஆசனமும் வழங்கப்பட்டிருக்கிறது, அவருக்கு ஒரு முன்னுரிமையும் வழங்கப்பட்டிருக்கிறது என்பதன் காரணமாக இப்போது எஸ்ஜேபிக்கு உள்ளேயே ஒரு குழப்பம் இதன் மூலமாக எழுந்திருப்பதாக தெரிகிறது. வசந்த யாப்பாவை பொறுத்தவரைக்கும் கண்டி மாவட்டத்திலே 8 மொட்டு பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருந்திருக்கிறார்கள். அந்த 8 மொட்டு பாராளுமன்ற உறுப்பினர்களும் ரணிலின் பக்கம் இருக்கின்ற வேளையிலே இவர் மட்டும்தான் எஸ்ஜேபியோடு சேர்ந்து கொண்டார். ஆகவே இவர் ஒரு முக்கியமான ஒருவராக பார்க்கப்பட்டிருக்க வேண்டும், இவருக்கு அந்த மேடையிலே பேச்சு வழங்கப்பட்டிருக்கிற வேண்டும் என்கின்ற ஒரு விமர்சனம் எஸ்ஜேபிக்குள்ளேயே சென்று கொண்டிருக்கிறது. அதே நேரம் ஹலீமை பொறுத்த வரைக்கும் கண்டி மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் 2 லட்சம், கிட்டத்தட்ட 2 லட்சம் முஸ்லிம் வாக்காளர்கள் இருக்கிறார்கள். ஆகவே ஹலீமும் கண்டி மாவட்டத்திலே ஒரு தவிர்க்க முடியாத ஒரு முக்கியமான ஒரு நபராக இருக்கிறார். அவருக்கும் இந்த மேடையிலே பேச்சு வழங்க மறுக்கப்பட்டிருக்கிறது. நிகழ்ச்சி நிரலே இவர்கள் இருவருடைய பெயர் இடப்பட்டாலும் கடைசி நேரத்தில் தான் இவர்களுடைய பெயர்கள் வெட்டப்பட்டிருக்கிறது. எனவே இது குறித்து எஸ்ஜேபிக்கு உள்ளே ஒரு குழப்ப நிலை தோன்றியிருக்கிறது. இவ்வாறு இவர்களுடைய பெயர்கள் வெட்டப்பட்டது என்பது லக்ஷ்மண் கிரியல்லவினுடைய ஒரு செயல்தான் என்றும் பேசப்படுகிறது. காரணம், லக்ஷ்மண் கிரியல்ல தன்னுடைய மகளை எப்படியாவது பார்லிமன்றத்துக்குள்ளே கொண்டு வர வேண்டும் என்கின்ற ஒரு திட்டத்தோடு இருக்கிறாராம். லக்ஷ்மண் கிரியல்ல ஒரு தேசிய பட்டியல் மூலமாக பார்லிமன்றத்துக்கு நுழைந்து விட்டு அவருடைய மகளை அவருடைய அந்த இடத்துக்கு போட்டியிட செய்து அதன் மூலமாக அவருடைய மகளையும் பார்லிமன்றத்துக்கு கொண்டு வருவதற்கான ஒரு திட்டத்தையும், அப்பாவும் மகளும் இரண்டு பேரும் பார்லிமன்றத்துக்கு வருகின்ற ஒரு திட்டத்தை லக்ஷ்மண் கிரியல்ல செய்து கொண்டிருப்பதாகவும் சொல்லப்படுகின்றது. வசந்த யாப்பா ஹலீமினுடைய பிரச்சனை இவ்வாறு சென்று கொண்டிருக்கின்ற வேளையிலே இன்னொரு பக்கத்திலேயே சஜித்தோடு இணைந்த GL Champika Godahewa போன்றவர்களுக்கும் அந்த SJB கட்சிக்குள் முன்னுரிமை வழங்கப்படவில்லை என்கின்ற இன்னும் ஒரு குழப்ப நிலையும் சென்று கொண்டிருக்கிறது. இந்த குழப்ப நிலைகள் எல்லாம் எஸ்ஜேபிக்குள் சென்று கொண்டிருக்கின்ற இந்த வேளையில் ஏற்கனவே சஜித் பிரேமதாச முன்னணியில் இருந்த கெலனி, களுத்துறை, கம்பஹா போன்ற மாவட்டங்களில் சஜித்தினுடைய செல்வாக்கு என்பது கொஞ்சம் சரிந்திருப்பதாக சொல்லப்படுகின்றது. இந்த பிரதேசங்களுக்கு பொறுப்பாக போடப்பட்டிருப்பவர்கள் தான் ரஞ்சித் மத்தும பண்டார, திஸ்ஸ அத்தநாயக்க ஆகிய இருவரும். இவர்கள் இரண்டு பேரும் பிரதமர் பதவிக்கு போட்டியிடுகிறார்களா என்கின்ற இன்னும் ஒரு பிரச்சனையும் இன்னொரு பக்கம் போய்கொண்டிருக்கிறதாம். இவ்வாறு இவர்கள் பிரதமர் பதவிக்கு போட்டியிடுகிறார்கள் என்கின்ற ஒரு கதை போய்கொண்டிருக்கின்ற போது லக்ஷ்மண் கிரியல்லவும் பிரதமர் பதவிக்கு போட்டியிடுகிறார் என்கின்ற இன்னும் ஒரு கதையும் போய்கொண்டிருக்கிறது. இவ்வாறான ஒரு பெரும் குழப்ப நிலையில் தான் SJB கட்சி இருந்து வருகிறது. இதற்கிடையில் நேற்று ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அதிரடியாக 5 ராஜாங்க அமைச்சர்களை பதவி நீக்கம் செய்தார். அவர்களுடைய அமைச்சு பதவிகளை, இவர்களுடைய அமைச்சு பதவிகளை நீக்குவதற்கு முன்பாக நேற்று காலை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க சசீந்திர ராஜபக்ஷவுக்கு ஒரு அழைப்பை ஏற்படுத்தியிருக்கிறாராம். இந்த அழைப்பை ஏற்படுத்தி, நான் இவ்வாறான ஒரு முடிவை எடுத்திருக்கிறேன், நான் பதவி நீக்கம் செய்வதற்கு முன்னாடி நீங்களாகவே ராஜினாமா செய்யுங்கள் என்று ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க சசீந்திர ராஜபக்ஷவிடம் கேட்டிருக்கிறாராம். அதற்கு சசீந்திர ராஜபக்ஷ, அப்படி நான் ராஜினாமா செய்ய தேவையில்லை, மற்றவர்களோடு சேர்த்து என்னையும் நீங்கள் பதவி விலக்குங்கள் என்று சொல்லியிருக்கிறாராம். அதன் பின்னர் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அந்த கதையை அப்படியே வைத்துவிட்டு அந்த பக்கம் என்ன மாதிரியான நிலைமைகள் இருக்கிறது என்று விசாரித்திருக்கிறாராம். அதற்கு சசீந்திர ராஜபக்ஷ, தெற்கை பொறுத்த வரைக்கும் முழுமையாக அனுரவுக்கு சார்பாகவே போய்விட்டது, மற்ற கட்சிகளுக்கு அங்கே இடமே இல்லாத ஒரு சூழ்நிலை தான் இருக்கிறது என்று சசீந்திர ராஜபக்ஷ ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிடம் சொன்னாராம். இவ்வாறு தேர்தல் களம் என்பது நாளுக்கு நாள் சூடு பிடித்துக் கொண்டிருக்கின்ற நிலையில் நாளை என்ன நடக்கும் என்று நினைத்து கூட பார்க்க முடியாத அளவுக்கு குழப்ப நிலைகள் எல்லாம் தோன்றியிருக்கிறது. எனவே இவ்வாறான ஒரு குழப்ப நிலையில் தான் எதிர்வரக்கூடிய 21ஆம் தேதி ஜனாதிபதி தேர்தலும் இடம்பெற இருக்கிறது. இந்த தேர்தல் அமைதியான முறையில், ஜனநாயக ரீதியான முறையில் இடம்பெற வேண்டும் என்பதுதான் எல்லோருடைய எதிர்பார்ப்பாகவும் இருக்கிறது.